கொரியாவில் மிக பிரபலமான இயக்குனர் நோ ஹாங் ஜிங். அவர் வந்து ஒரு மூணு படம் தான் எடுத்தார். ஆனால் வேறு லெவல். ஏன்னா அவர் எனக்கு வந்து அவர் ரொம்ப பிடிக்கும். காரணம்னா ரெண்டாயிரத்தி எட்டில் சேசர்னு ஒரு படம் எடுத்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் த எல்ஓசின்னு ஒரு படம் எடுத்தார். இந்த ஏன் வந்து இந்த சேசர் படத்தை நான் வந்து சொல்கிறேன்னா, சேசர் படத்தில் ஹீரோ வில்லன் இருக்கான் இல்லையா, இதே ரெண்டாயிரத்தி ப எட்டில் வந்து சேசர் படத்தில் வில்லன் ஹீரோ. ஆனால் அதே ரெண்டாயிரத்தி பத்தில் எல்ஓசியில் வந்து அப்படியே வந்து அந்த ஹீரோ கேரக்டர் பண்ணவன் வில்லனாக பண்ணியிருப்பான், வில்லன் கேரக்டர் பண்ணவன் ஹீரோ பண்ணியிருப்பான், மாற்றி பண்ணியிருப்பார். இது எனக்கு தெரிஞ்ச எந்த எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி அடுத்த படத்தில் இப்படி மாற்றின அந்த க கலரே மாற்றின டைரக்ஷன் எனக்கு தெரிஞ்சு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஆக்சுவலி உங்களுக்கு சேசர் படம் தெரியும், ஒரு பொண்ணு காணாமல் போடும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறான். எல்ஓசி வந்து பார்டர் விஷயங்களை வச்சு பேசின படம் அது. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துக்கு பேர் வந்து தி வயலிங். இந்த வயலிங் வந்து கொரியாவில் வந்து இப்போ வந்து எக்ஸியூமான ஒரு படம் வந்துருக்குது. ஆனால் இதற்கெல்லாம் முன்னேடி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வயலிங் தான். இந்த படம் வந்து ஒரு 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 சினிமாவில் ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அது வந்து ஒரு பாசிட்டிவ் விஷயத்தை அந்த படம் சொல்லணும். இன்னொன்று பாசிட்டிவ் தான் ஜெயிக்குது, நெகட்டிவ் ஜெயிக்காது அப்படின்றத வலியுறுத்தணும். இதுதான் வந்து மோஸ்ட் ஆஃப் கிரியேட்டர்ஸ் பண்ணுவாங்க. பட் அதை உடச்ச படம் இந்த வயலிங். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான படம். ஸோ அந்த படத்தினுடைய இயக்குனர் எடுத்த படம் அப்படின்னும் போது இது எந்த அளவுக்கு பண்ணார் போனார், அது ஏன் வந்து இன்னமும் கொரியாவில் வந்து பரபரப்பாக பேசுகிற படம் அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க வரோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Okay, the wailing இது ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்தது. அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது, தமிழ் டப்பிங்கும் இருக்குது. ஓகே, ஆனால் படம் பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ரைட், கதை என்னன்னு பார்த்துருவோம். ஒரு போலீஸ்காரன், அவனுக்கு ஒரு பொண்ணு, பொண்டாட்டி மாமியாரோட வசிக்கிறான். ஓ கொரியாவில் ஒரு ஒதுக்குப்புறமான கிராமத்தில் வசிக்கிறான். அவங்ககிட்ட அவன் அவன் கிராமத்தில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை என்னென்னா, போனால் அந்த வீட்டில் இருக்கிறவனே அவனுக்கு இன்ஃபெக்ஷன்லாம் ஆகிடுது, முட்டை முட்டையாக ஆகிடுது. வீட்டில் இருக்கிறவனே வீட்டில் இருக்கிறவங்களே எல்லாரையும் சாவடிச்சு வச்சுருக்கிறான். இதுதான் ஃபஸ்ட்டு கொலை. இந்த கொலையை தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்வெஸ்டிகேஷனுக்காக போலீஸ்காரன் ஒரு மழை நாளில் போவும் போய் சேருவான். அதன் பிறகு அந்த வில்லேஜில் கிராமத்தில் நிறைய இந்த மாதிரியான குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே செத்துருப்பாங்க. அதில் ஒருத்தவன் தான் சாவடிச்சிருப்பான், எல்லாமே அந்த குடும்ப உறுப்பினர் தான் சாவடிச்சிருப்பான். இந்த மாதிரி தொடர் கொலைகளாக வரும்போது அதற்கான விஷயத்தை யார் பின்னிலிருந்து செய்கிறாங்க, இது வந்து தீர்க்க முடியுமா முடியாதா அப்படின்ற விஷயத்த அமானுஷ்ய சக்திகளோட பில்லி சூனி அந்த மாதிரியான விஷயங்களோட சேர்த்து இந்த திரைப்படத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த படத்துடைய கதை.
படத்தில் முக்கியமாக வந்து நம்ம வந்து பாராட்ட வேண்டியது வந்து என்னென்னா, போலீஸ் மேனாக நடித்த ஹீரோ குவான் து ஓன். அந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி அது தைரியம்னு சொல்ல முடியாது, அதே நேரத்தில் பயந்து அவனும் பயந்து படம் பார்க்குறவனும் பயப்படுற மாதிரியான ஒரு சல்லையான ஒரு மொக்கையான ஒரு கேரக்டர் அவன் தான் ஹீரோ. அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவனுக்கு வந்து அவன் ஃபேமிலிக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும்போது அவன் எப்படி எதிர்கொள்கிறான்றது தான் அந்த கதையாக அவங்க எடுத்துருந்தாங்க. அதனால் அதுக்கான அந்த ஹீரோ வந்து அந்த கேரக்டர் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தார். அப்படின்னா அடுத்தது பேய் ஓடுறவனா வந்து ஷாமானா வந்து ஹவாங் ஜுங் மின். இவர் வந்து கொரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஆள், பேய் ஓட்டுறவர் அவர். அவர் தான் வந்து வீட்டில் மந்திரிச்சு பெரிய துஷ்டாவிலாம் உள்ளார வந்துடக்கூடாதுன்றதுக்காக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்கிற ஒரு கேரக்டர். இவங்க ரெண்டு பேர் தான் இந்த படத்தில் மெயின். ஸோ அதன் பிறகு வந்து நிறைய கேரக்டர், ஒரு ஜப்பானீஸ் கேரக்டர் ஒன்று இருக்கும். அவன் வந்து ஜுன் குனிமா குமுரா. அதுக்கப்புறம் வந்து ஒரு வெள்ளை தேவதையாக ஒரு பொண்ணு வரும். அந்த பொண்ணு வந்து ஜூன் ஊ ஹி அப்படின்றது. அந்த பொண்ணு வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டு வரும்னு வச்சுக்கோங்க. இந்த நாலு கேரக்டர் தான் மெயின் கேரக்டர் ஆக்சுவலி. ஸோ இந்த நாலு கேரக்டருமே வந்து படத்தில் அவ்வளோ சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பாங்க. முக்கிய முக்கியமாக வந்து பொண்ணாக நடிச்சிருக்கோம், அந்த போலீஸ்மேனுடைய பொண்ணாக நடிச்சிருக்கோம். அந்த பொண்ணு ஒரு சீனில், அதாவது இந்த அப்பாவுக்கும் மகளுக்குமான அந்த பாசத்தை வச்சு ஒரு க ஒரு விஷயம் பண்ணுவாங்க தெரியுமா, அதை ரொம்ப சூப்பராக பண்ணும். ஃபஸ்ட்டு நோ வந்து அமைதியாக கேட்குற மாதிரி கேட்கும், அதுக்கப்புறம் எரிஞ்சு விழும். ஒரு சீன் வந்து பொண்ணு வந்து சம்திங் ராங் அப்படின்ட்டு அவன் தேடுவான். அந்த டார்ச் லைட் அடிச்சுட்டு அப்படியே போனால் தொடப்பக்கம்லாம் அப்படியே ரேஷஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே போனால் ஜட்டி அப்படியே போகும். டக்குன்னு அந்த பொண்ணு, ஒரு பொண்ணு வந்து இது மாதிரி தொடையிலேருந்து ஜட்டியிலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், உனக்கு வெக்கமாக இல்லை அப்படின்னு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 அப்பனுக்கு இது எவ்வளோ பெரிய அடி. அதுக்கு அப்படியே நல்லா குழஞ்சி போவான். அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தில் அவன் தீவிரமாக இறங்குவான்னு வச்சுக்கோங்க, தான் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு போவான்னு வச்சுக்கோங்களேன். பட் அது வந்து அந்த மாதிரி படத்தில் வந்து அவ்வளவு விஷயங்களை வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க இயக்குனர். அந்த மாதிரியான ஒரு ஃபிலிம் ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் சூப்பர். அதுவும் டெக்னிக்கலாக வந்து முக்கியமாக ஒரு விஷயத்தை பாராட்டணும். ஏன்னா நம்ம சொன்னல அந்த ஹீரோ அவன் தான் இதில் வந்து பேய் ஓட்டுறனா வருவான். பேய் ஹா ஹாங் ஜுங் மின் அவர் தான் வந்து பேய் ஓட்டுறவர். அந்த பேய் ஓட்டுற சீன் ஒன்று இருக்கும். டகடா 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 மோளம் அடிச்சுக்கிட்டு அந்த க க கறியெல்லாம் குத்திக்கிட்டு பாவாடெல்லாம் கட்டிக்கிட்டு டான்ஸ் கலக்கெல்லாம் கொடியை வச்சுன்னு டான்ஸ் ஆடுவானுங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டரை அவன் சூப்பராக பண்ணியிருப்பான் அந்த ஆள். இந்த ஹீரோ பெரிய ஹீரோ அவன். அந்த படத்தில் வந்து இந்த படத்தில் வந்து செம்ம சூப்பராக பண்ணியிருப்பான் அந்த ஆள். ஃபண்டாஸ்டிக்கான அந்த அந்த டைமுக்கான மியூசிக்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சினிமாட்டோகிராஃபி. ஏன்னா சினிமாட்டோகிராஃபி என்ன பேர் சொன்னாலும் குவாங் குங் கிங் குங் வாங்கன்னு தான் இருக்கும். அதனால் வந்து டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா screen play best screen play அந்த படத்துக்கு. ஏன்னா உங்களால் வந்து உங்களால் கண்டே பிடிக்க முடியாது அப்படியான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே. ரெண்டாவது சினிமாட்டோகிராஃபி, அந்த ஊருடைய மழை, அந்த அமானுஷ்யம், அதற்கான லைட்டிங்கு, எஸ்பெஷலி அந்த ஜப்பானீஸ்காரனுடைய உள்ளார வீட்டுக்கு உள்ளார வந்து ஃபோட்டோலாம் வச்சு பண்ணுற அந்த பூஜைகள், அதற்கான இன்டீரியர், அதற்கான ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஒர்க்கு சான்ஸே கிடையாது.
பின்னிருப்பானுங்க. அதே மாதிரி மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த ரேஷஸ் வந்துருச்சு, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கானுங்க. அதுவும் ஃபஸ்ட்டு சீனில் அவனை கைது பண்ணி உட்கார வச்சுருப்பாங்க. வா, வேற லெவலில் இருக்கும். அதான் அதே மாதிரி ஒரு கொலை ரொம்ப நாஸ்டியாக நடந்த கொலை அப்படின்றதுக்கான ஒரு ஒரு கொலைக்கான சீன் ஆஃப் கிரைம் இருக்குல்ல, பிரித்து மேஞ்சிருக்கான ஆர்ட் டிபார்ட்மெண்ட். உண்மையிலே நீங்களாம் மிரண்டுருங்க. ஏன்னோ ஒரு ஒரு இது ஏன்னா இப்படிலாம் வந்து ரத்த சகதியாக எப்படிடா அப்படி வந்து ஒரு சீனை கம்போஸ் பண்ண முடியுன்ற மாதிரியான விஷயங்கள் பண்ணாங்க. ஸோ டெக்னிக்கலாக வந்து super. What is the minus point அப்படின்னும் போது ஒரு ரெண்டு பேர் தான் சார்ஜென்ட்டாகவே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருக்கு சீஃப் இருக்காரு, அதன் பிறகு வந்து சபார்டினேட்ஸ் யாருமே கிடையாதா? இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்க, இல்லை ஐஜி டிஎஸ்பி லெவலில் யாருமே இருக்க மாட்டாங்களா? எல்லா எடுத்ததுக்கும் இவனுங்க அந்த ரெண்டு பேருமே தான் போயிட்டு இருக்கானுங்கன்றது தான் இதனுடைய மைனஸ் பாயிண்ட். ஆனால் கதையில் நிறைய குழப்பம் வந்துடக்கூடாது, நம்ம நிறைய யோசிச்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த ரெண்டு கேரக்டர் வச்சுட்டே இவனுங்க ஓட்டானுங்க. ஆனால் நம்மளுக்கு அது நம்மளுக்கு வந்து ஏன் இவங்க ரெண்டு பேருமே எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்காங்க, வேறு போலீஸ் ஃபோர்ஸே இல்லையான்ற ஒரு கேள்வி வரும்ல. அதான் இந்த படத்தை நான் மைனஸ் பாயிண்ட்டை நான் பார்க்குறேன். What is the take away அப்படின்னும் போது நீங்கள் தைரியமாக இருக்கணும். உங்களுக்கு பயம் இருக்குன்னா உங்கள் கூட வந்து தெளிவான ஆளை ஒருத்தவங்களை வச்சுக்கணும். இப்போ உதாரணம் உங்கள் மாமியார் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அந்த மாமியாரே சில நேரத்தில் வந்து பேய் ஓட்டுறதுக்காக ஆள் கூப்பிட்டு வரணும்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். பட் என்னன்னே தெரியாதப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். எல்லாத்த விட நம்மளுக்கு வந்து சில படம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு அஸ் ஒரு மாதிரி அப்படின்னு இருக்கும்ல. அந்த இடம் வந்து என்னென்னா, இவனுக்கு ஃப்ரெண்ட்ஸோடு போய் இது பண்ண போவானுங்க, அந்த ஜாப்பனீஸ்காரனை பிடிக்க போகிறேன்னு போகும்போது ஒரே கச கச கசன்னு இருக்கும். இவன் க கடி வாங்குவான், அந்த நாய் வந்து கடிக்கும், என்னென்னோ நடக்கும், ஒரு மாதிரி அந்த கச கச கசன்னு இருக்கும். அதே மாதிரி இவனுக்கு ஃபர்ஸ்ட் அந்த வீட்டை தேடி போகணும், ஜாப்பனீஸ்காரன் வீட்டை தேடி போவாங்க. அப்பயும் பார்த்தோன்னா அந்த நாய் வந்து கடிக்க வரும்போது அப்படியே நம்மளுக்கு ஒரு மாதிரி, அதான் அந்த ஃபீல், அந்த சவுண்டு. இந்த படமே என்னென்னா உங்களை வந்து மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணுங்க, அதை மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. What is the rating and conclusions? Rating அஞ்சுக்கு நாலு. இந்த படம் வந்து கண்டிப்பாக வயது வந்தவர்கள் மட்டும். சீன்லாம் இருந்தால் இல்லாட்டாலும் இந்த படம் வந்து ஒரு மாதிரி கத்த கத்தன்னு இருக்கும். படம் முடியும் போது உங்களுக்கு படம் புரியவே புரியாது. ஆனால் தமிழ் டப்பிங்லாம் பார்த்துருப்பீங்க, ஆனாலும் உங்களுக்கு புரியாது. ஆனால் அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன், இந்த எண்டிங் எக்ஸ்பிளேஷனுக்கு தனி வீடியோ போடுறேன். பட் ஃபண்டாஸ்டிக்கான ஃபிலிம், don't miss it. இந்த படத்துக்கான ரேட்டிங் அஞ்சுக்கு நாலு கொடுத்துட்டேன். இந்த படம் பிரபல இயக்குனர் நா ஹாங் ஜின்னுடைய படம். ஏற்கனவே சேசரும் எல்ஓசியும் எடுத்த ஒரு டைரக்டரு. இந்த படத்துக்கு அப்புறம் ஒரு படம் பண்ணல ஆக்சுவலி. நீங்கள் இந்த படத்தை வந்து கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. ஏன் சார் இது எப்பயோ வந்து சார்? இந்த பாருங்கள், நான் நிறைய படம் பார்த்துருக்கேன். நேரமின்மை காரணமாக அந்த நேரத்தெல்லாம் சரி அப்புறம் பண்ணலாம் அப்புறம் பண்ணலாம்னு போய் தூக்கி போட்டு போயிட்டே போ போன கதைகள் தான் நிறையன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சொல்கிற முக்கால்வாசி படங்கள் நான் பார்த்துருக்கேன். அதுதாங்க மேட்ரு. எனக்கு இப்போ தான் நேரம் வந்திருக்கு, ஸோ அதனால் நான் பேசுகிறேன், அதுதான். ஸோ வேறு என்ன உங்கள் கருத்துக்களை பெருணுங்களை தெரியப்படுத்துங்க. இன்னும் வேறு ஒரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.